ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் முடங்குச்சான்னு பார்த்தோம். அது மாதிரி சூரியன் முடங்குனா என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். சூரியன் முடங்கிருச்சு. சூரியன் முடங்குது அப்படின்னாவே பூர்வ ஜென்மத்தில் விஷயங்கள் சரியில்லைங்கிறத ஆரம்பத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயம், பூர்வீகம் கை கொடுப்பது எவ்வளோ தூரம்னு சொல்ல முடியாது. அப்பா வகை கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி உறுதி சொல்ல முடியாது. அப்பாவும் நல்ல நிலையில் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல நிலையில் அவர் இருக்கிறார் அப்படின்னா அவரை முடக்கக்கூடிய விஷயங்களை இந்த ஜாதகர் வந்ததுக்கு பிறகு காலம் இயற்கை செய்யும். அதை தாண்டி அவர் இருக்காருன்னா அவருடைய ஜாதகத்தின் வலுவில் நினைக்கலாம். இந்த ஜாதகர் பிறந்ததுக்கு பிறகு அவர் அதனால தொந்தரவுகளை அனுபவிப்பார். நாம் ஜாதகத்துக்குள்ளே தேடிட்டு இருப்போம். தந்தையின் ஜாதகத்தில்னா பையன் ஜாதகத்தில் சூரியன் முடங்கி இருந்தால் தந்தைக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் வருகிறதுங்கிறத சில நேரங்களில் நல்ல நிலைமையில் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு கூட ஒரு தடுமாற்றத்தை கொடுத்து பலனை மாற்றி சொல்லுகிறாரோ அப்படிங்கிற எண்ணத்தை கூட கொடுக்குற அளவுக்கு இந்த சூரியனுக்கோ சந்திரனுக்கோ முடக்கு வரும்போது பல நேரங்களில் ஒரு குழப்பமான நிலைமை வர்றது உண்டு. அதனால் அதை பார்க்கும்போது நாம் சூரியனை மிகப்பெரிய அளவில் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறது. ஏனென்றால் அதுதான் ஆத்மா, அந்த உயிர் பிறப்பு அப்படிங்கிற விஷயமே அங்கே தான் உண்டு. சூரியன் முடங்கினால் அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்காது. காரகத்துவங்கள் நிறைய இருக்குது. மலை சார்ந்த இடங்களில் இவர்கள் பயணிக்கும்போது அந்த காரியங்கள் வெற்றி பெறாது. அந்த காரியங்கள் முழுமையான நிலைமையில் இயங்க முடியாது. அதிகார பதவிகளுக்கு, அரசு பணிகளுக்கு, அரசு சார்ந்த பணிகளில் ஈடுபடுகிறவர்களோடு தொடர்பில் இருப்பதற்கு எந்த விதத்திலையும் சூரியன் ஒத்துழைக்காமல் போயிடும். அந்த சூரியன் சார்ந்து எழுத்து வேலைகளை கூட சரியானபடி செய்ய முடியாது. அதுக்கு முட்டுக்கட்டையாக நிறைய விஷயங்கள் வந்துடும். ஒரு அரசு சார்ந்த அதிகாரியோ அரசு சார்ந்த விஷயங்களோ நகராது. அல்லது இதுக்கு பதிலாக இவங்க ஈடுபடுறதுக்கு வேறு ஏதாவது யோக நிலைகள், வேறு ஏதாவது கிரகம் உதவி பண்ணுச்சுன்னா அதில் போய் கான்ட்ராக்ட் மாதிரியான விஷயங்கள் வேலைகளை எடுத்து செய்யும்போது எங்கேயாவது ஒரு கிரகம் ஒரு வேலை கோச்சாரமோ அல்லது வேறு ஏதாவது அவயோகியோ திடீர்னு ஒரு விஷயத்தை கொடுத்துரும். அப்படி கொடுக்கும்போது இந்த சூரியன் முடங்கி இருந்தனா அங்கே வேலை செய்யும் வரைக்கும் பயங்கர பிரபலமாயிட்டோம், சூரியன் நல்லா கொடுத்துருச்சு, இவங்க சொல்கிறதெல்லாம் கதையெல்லாம் எடுபடாது அப்படின்ற மாதிரி ஒரு, ஏன்னா நாம் நம்மளுடைய அனுபவத்திலிருந்து தான் நாம் இப்போ பேசுகிறோம். அப்படி பேசும்போது நான் பார்த்ததில் மிகப்பெரிய தொகையை நிறைய ஒரு 10-20 பேர்த்துக்கு மேலே இந்த சூரியன் முடங்கினவங்களோட பணம் கான்ட்ராக்டில் எடுத்துக்கிட்டு அதை ஃபினிஷிங் அவங்க பண்ணி முடிக்கவும் முடியாமல் கவர்மெண்ட்டும் பணம் கொடுக்குறதுல தாமதப்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில் வட்டி அப்படிங்கிறத மட்டும் கட்டி கட்டி மன உளைச்சலாகி பெரும் சிரமங்களை சந்தித்தவர்கள் இந்த சூரியனால் இருக்கிறார்கள். சூரியன் தவறா அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்னா இந்த ஜாதக அமைப்பில் சூரியன் முடங்கக்கூடாது யாருக்கும். முடங்கினால் அவங்களுக்கு மைண்ட் செட்டப்பே அந்த ஆர்டர் வைஸாக தெளிவாக யாரை எப்போ எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிற விஷயத்தில் கூட தவறுகள் ஆன அணுகுமுறை வச்சுருப்பாங்க. அந்த தவறான அணுகுமுறையை அவங்களுக்கு எதிராக இருக்கும். இயற்கை ஒத்துழைக்கிறதில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்கிற வார்த்தையில் இந்த அணுகுமுறையை கூட சரியாக அணுக முடியாது, அல்லது எமோஷனல் ஆயிடுவாங்க இவங்க டக்குன்னு. அப்படி அந்த எமோஷனல் ஆகிறது இது மாதிரியான விஷயத்தை இயற்கை திடீர்னு கொடுத்து அதன் மூலமாக இவர் பாதித்து விடுவார். அந்த பாதிப்பை பல நேரங்களை தலைமை பதவிக்கு வரவே முடியாது. தலைமை பதவி இல்லாத ஒரு நிலைமையை வெளியே வச்சுருக்கும். பெரிய இடத்துக்கு அவர் வீட்டில் நம்பிக்கையோடு அணுக மாட்டார்கள். தந்தை ஸ்தானத்துக்கான இருந்து ஒருவேளை மகனாக இல்லாமல் தந்தைக்காக இருந்து தந்தைக்கு ஒரு குழந்தை இருந்து குழந்தை ஸ்தானத்துக்கு இவருக்கு தெரியாமையே 40-45 வயசு வரைக்கும் கூட சூரியன் முடங்கிக்கிறதே தெரியாமல் வாழ்ந்து குடும்பமாகி எல்லா விஷயத்தையும் தட்டு தடுமாறி ஏதோ குடும்பங்கிற விஷயம் இருக்குது பையனுக்கு. இந்த பையனுக்கே செழிப்பான நிலைக்கு இந்த சூரியன் பாதிக்கப்படும் போது தந்தையினால் பெறக்கூடிய உதவிகளை இவருடைய சூரியன் முடங்கி இருக்கும்போது சரியான நிலையில் இவருடைய தந்தையும் இவருக்கு உதவ முடியாது. அதே நேரத்தில் இவரும் ஒரு தந்தையாக மகனுக்கு உதவ முடியாத நிலை கூட இந்த சூரியன் முடங்கும் போது வந்துவிடும். அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அதே நேரத்தில் அரசியலில் இவர்கள் ஈடுபடவே கூடாது. இந்த பஞ்சாயத்து தேர்தலிருந்து எந்த தேர்தலிலும் அரசு சார்ந்த விஷயங்களில் என்றாவது வெற்றி பெறுவோமா மாட்டோமான்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்குள்ளேயும் ஓடும். ஒரு சிலர் ஆர்வம் இருக்கும், ஒரு சிலருக்கு ஆர்வத்தை தூண்டுமே தவிர வெற்றியை தருமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டால் சூரியன் முடங்கிவிட்ட ஒருவருக்கு வெற்றி என்பது இந்த முடக்கு தோஷத்தை நிவர்த்தி செய்யாத வரை, அதில் ஒரு வார்த்தைக்கு வைக்கிற நிவர்த்தி செய்யாத வரைக்கும் பலனை எதிர்பார்க்க முடியாது. ஒருவேளை அடுத்தது இந்த சிவ வழிபாடு ஒரு வேளை ஆறுதல் தரலாம். அந்த மாதிரி வழிபாட்டு விஷயங்கள் ஏதாவது ஈடுபட்டு அதாவது விஷயங்களில் மாற்றம் சின்னதாக நடக்கலாமே தவிர பெரிய அளவுக்கு நடக்காது. அடுத்தது மறுபடியும் அந்த பணப்புழக்கம் மட்டும் இல்லை, இந்த இதுவே வந்து ஒன்றாவது இடத்தில் லக்னத்துக்கு முதல் இடத்துலையே இருக்குமானால் அதிகாலையிலே பிறந்திருப்பாங்க. அந்த சூரியன் முடக்காதிபதியாக இருக்கும்போது லக்னத்தை முடக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது தனம் வரவுகளில், அதாவது அதுக்கு முதல்லையே சூரியன் பாவகம் அப்படிங்கிறப்போ முடக்கொன்றாகும். அது வந்து அந்த இடம் முடங்கும் அப்படிங்கிறது சிம்மம் முடங்கிரும். முடங்கினா தான் இந்த விஷயம் வரும். அது போக இந்த சூரியன் எங்கே நிற்குதோ அந்த பாவகமும் ஒரு 50% மேல் பாதிப்புக்குள்ளாகி தான் வரும். அது எப்போ காலகட்டம் அப்படிங்கிறதுல அது நின்ற நட்சத்திரமும் பொறுத்தும் நிறைய விஷயங்கள் மாறும். ஒன்று, இந்த சூரியன் தான் முடக்கவே கொடுக்குறவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த முடக்கு உருவாக்குறவரே சூரியன் தான் அப்படிங்கிறதுனால அதுலேயும் அவரே போய் முடங்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக பூர்வீகத்தில் ஏதோ தவறு அல்லது முன் ஜென்ம வினைகளால் ஏற்பட்ட விஷயம் அப்படின்னு ரெண்டு பார்வை பார்க்கணும் இந்த முடக்க. மற்ற முடக்குகளை ஒரு பார்வை பார்க்குறோன்னா இந்த சூரியன் முடங்கும் போது இரண்டு பார்வைகள் பார்க்கணும். முன் ஜென்ம விஷயம் என்னன்னு தோண்டி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இது. இன்னொன்று என்னென்னா, குழந்தைகள் குரு பாதிக்கப்பட்டால் தான் பாதிக்கப்படுங்கிறது வேறு. சூரியன் முடக்கும்போது குழந்தைகளுக்கு இந்த தந்தையால் பெரிய உதவி இல்லைங்கிற நிலைமையில் இந்த குழந்தைகளும் அவருடைய செழிப்பான வாழ்க்கையும் கூட பல நேரங்களில் பாதிக்கப்படுவது உண்டு. அப்படி ஒரு விஷயம் கூட நிர்வாகத்திறனற்றவரான ஒரு தந்தையை வச்சுக்கிட்டு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு குழந்தைகள் குறைபட்டு கொள்ள நடிகர். அல்லது இவங்களுக்கு இந்த சூரியன் முடங்கும்போது சரியான வேலைகள் கிடைக்கிறதில்ல, அல்லது சரியான வேலைகளை கிடைச்சாலும் அவங்க ஒரு சரியான புத்திசாலித்தனத்தோடு அந்த இடத்துல இருக்க முடியறதில்ல, சம்பாத்தியங்கள் ஈட்ட முடியறதில்ல, மனிதர்களை புரிஞ்சிக்க முடியறதில்ல, கம்யூனிகேஷனுக்குள்ளே வர முடியறதில்ல. ஒரு குடிக்கிற மனநிலைக்கு இந்த இது மன அழுத்தங்களை எல்லாம் குடிக்கக்கின்னு ஆரம்பிச்சிடக்கூடாது. இந்த சூரியன் முடங்குறவங்க பெரும்பாலும் சந்திரன் முடங்குறவங்களோ சூரியன் முடங்குறவங்களோ அதிக அழுத்தமாகும்போது பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை குடும்ப வாழ்க்கைக்குள் கொண்டு வந்துடும். ஏன் நெகட்டிவ் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, இது வந்து பாசிட்டிவாக மாற்றிக்கணும், இருக்கான்னு செக் பண்ணணும், தெளிவாக பாசிட்டிவ் மாற்றிக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் சொல்கிறோம்.
இது எல்லாமே ஜோசிக்காரங்க இப்படித்தான் பயமுறுத்தி ஏதாவது 10 சம்பாதிப்பாங்கங்கிற நோக்கத்துலேயோ பேச்சுலேயோ இல்லை. நம்மக்கிட்ட நீங்கள் பாருங்கள், பார்க்காதீங்க. சூரியன் முடங்குனா என்னன்னு நம்ம பேசிகிட்ருக்குறோம். நீங்கள் யாருக்கிட்ட கொடுத்தீங்கனாலும் அவங்க சொல்லிடுவாங்க, தீர்வுகளும் அவங்களே சொல்லுவாங்க. என்கிட்ட தான் சொல்லணுங்கிறது கூட இல்லை. ஆனால் தெளிவான தீர்வுகளாக இதை எடுத்துக்கொள்ளுகிற போது இந்த சூரியன் முடக்கிலிருந்து வெளிவந்து சிவனுடைய ஆசீர்வாதம் பெற்று மற்ற இதுவரைக்கும் சொன்ன விஷயங்கள் எது எதெல்லாம் நெகட்டிவோ அதெல்லாம் பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டு ஒரு உயர்ந்த இடத்தை, ஒரு தந்தை ஸ்தானத்தை, ஒரு தலைமை ஸ்தானத்தை, ஒரு அரசியலின் பேரும் பேறுகளை, புகழை பெறுவதற்கு, வெளிச்சத்தில் வாழுவதற்கு, அபிலாசைகள் நிறைவேறுவதற்கு சூரியன் பேருதவியாக பெரும் ஆளுமையாக மாறுவதற்கு உதவி செய்யும். அந்த உதவியை இந்த முடக்கோடு நீங்கள் எத்தனை காலம் போராடினாலும் பெறவே முடியாது அப்படிங்கிற விஷயம் இருக்கிறது. பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.